நண்பர்களே, இந்த சூரிய கிரகணம் குறித்த இன்றைய வீடியோவை நீங்கள் பார்த்தால் எந்த சக்தியும் கோடீஸ்வரர் ஆவதை தடுக்க முடியாது என்று நான் முழு மனதுடன் கடவுளிடம் சத்தியம் செய்கிறேன். இந்த சூரிய கிரகணம் உங்களுக்கு எந்த தீங்கும் செய்யாது. மாறாக நீங்கள் அற்புதமான செல்வந்தர்களாக மாறுவீர்கள். நீங்கள் மாற்றப்படுவீர்கள். உங்கள் பெயர் பரவலாக பேசப்படும். சூரிய கிரகணத்தின் போது இதை செய்யுங்கள். இது ஒரு நிச்சயமான பரிகாரம். இது வெறும் பரிகாரம் அல்ல, இது உங்கள் பூட்டப்பட்ட விதியின் திறவுகோல். சூரிய கிரகணத்தின் போது இந்த பரிகாரத்தை செய்பவர் அவருக்கு எந்த குறையும் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வேன் என்று கடவுளே கூறுகிறார். நான் அவரை அற்புதமான செல்வந்தர்களாக மாற்றுவேன். சூரிய கிரகணம் எப்போது, சூதக்காலம் எப்போது தொடங்கும், எந்த ராசிக்காரர்கள் மிகவும் செல்வந்தர்களாக மாறுவார்கள் என்பதை கண்டறியவும். நண்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் செப்டம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நிகழ உள்ளது. இந்த கிரகணம் மிகவும் அரிதானது மற்றும் குறிப்பிடத்தக்கது. இந்த கிரகணத்தின் போது கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளுக்குப் பிறகு நிகழும் மூன்று சிறப்பு தற்செயல்கள் நிகழும். சரி, இந்த சிறப்பு தற்செயல் நிகழ்வுகள் என்ன? கிரகணத்தின் போது நீங்கள் என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்? எந்த நட்சத்திர கூட்டத்தில் கிரகணம் நிகழ்கிறது? கிரகணத்தின் சரியான நேரம் மற்றும் சூதக்காலம் பற்றியும் விவாதிப்போம். இவை அனைத்தையும் விரிவாக விவாதிப்போம். நண்பர்களை, இதற்கு முன் நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் தயவு செய்து குழு சேரவும், வீடியோவை லைக் செய்யவும், மேலும் ஹர் ஹர் மகாதேவ் ஓம் நம சிவாய் ஜி என்று நேர்மையான இதயத்துடன் கருத்து பிரிவில் எழுதவும். மகாகால் ஒருவருக்கு ஆசிர்வதித்தால் மரணம் கூட அவருக்கு தீங்கு விளைவிக்காது. எனவே மகாதேவை தகுதியானவராக மாற்றுவதில் கஞ்சத்தனம் காட்டாதீர்கள். நிச்சயமாக அதை செய்யுங்கள். கிரகணம் உங்களுக்கு சிறிதும் தீங்கு விளைவிக்காது. மாறாக உங்கள் அதிர்ஷ்டம் உயரும். ஆம், தயவுசெய்து உங்கள் ராசி அடையாளத்தை கருத்துகளில் இடவும். உங்கள் ராசி அடையாளத்தின் அடிப்படையில் எங்களிடம் ஒரு தீர்வு இருந்தால் அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்வோம். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் சந்திரன் வரும்போது சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. இதனால் சூரியனின் கதிர்கள் பூமியை முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ அடைவதை தடுக்கிறது. வேத கண்ணோட்டத்தில் இந்த நிகழ்வு ராகு மற்றும் கேதுவின் நிழலாக கருதப்படுகிறது. இது சூரியனின் ஆன்மீக தலைமையை பாதிக்கிறது மற்றும் மனித வாழ்க்கையிலும் உலக நிகழ்வுகளிலும் மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. வேதங்களின்படி சூரிய கிரகணம் மிகவும் அபசகுணமாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் சூரியன் பலவீனமடைகிறது, மேலும் எதிர்மறை அதிகரிக்கிறது என்று நம்பப்படுகிறது. எனவே சூரிய கிரகணத்தின் போது அனைத்து நல்ல செயல்களும் தடை செய்யப்பட்டுள்ளன. சூரிய கடவுள் பாதிக்கப்படும் போது பூமியில் மனிதர்கள் மிகுந்த வலியை அனுபவிக்கிறார்கள். நண்பர்களே, நீங்கள் சூரிய கிரகணத்தின் நேரத்தை அறிந்திருக்க வேண்டும். செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறும் சூரிய கிரகணம் ஆண்டின் கடைசி சூரிய கிரகணமாக இருக்கும். இந்திய நிலையான ஸ்டாண்டர்ட் டைம் படி சூரிய கிரகணம் செப்டம்பர் இருபத்தி ஒன்று
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இரவு பதினொன்று மணிக்கு தொடங்கி அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு முடிவடையும். அதாவது சூரிய கிரகணத்தின் காலம் தோராயமாக நான்கு முப்பது மணி நேரம் இருக்கும். நண்பர்களே, சூதக் காலத்தை பற்றி பேசலாம். சூதக் காலம் சூரிய கிரகணத்திற்கு பன்னிரண்டு மணி நேரத்திற்கு முன்பு தொடங்குகிறது. எதிர்மறை சக்திகளை செயல்படுத்துகிறது மற்றும் அண்ட ஆற்றலில் உறுதியற்ற தன்மையை ஏற்படுத்துகிறது.
இதன் பொருள் சூதக காலம் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கும். சூதக காலம் தொடங்கியவுடன் சுபகாரியங்கள் தடை செய்யப்பட்டுள்ளன. செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை சூதக காலத்தில் ராகு காலமும் நுழைவார். ராகு காலமானது மாலை ஐந்து பத்து மணி முதல் மாலை ஆறு முப்பத்தைந்து மணி வரை நீடிக்கும். இந்த காலகட்டத்தில் குழந்தைகள், முதியவர்கள், நோயாளிகள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் சிறப்பு எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். கிரகணம் மற்றும் சூதக காலத்தில் இவர்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறக்கூடாது. இது ஒரு பெனம்பிரல் சூரிய கிரகணமாக இருக்கும். ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நிகழவுள்ள நிலையில், ஆண்டின் இரண்டாவது சந்திர கிரகணம் ஏற்கனவே பதினான்கு நாட்களுக்கு முன்பு செப்டம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நிகழ்ந்துள்ளது. நண்பர்களே, ஒரே மாதத்தில் பதினைந்து நாட்களுக்குள் இரண்டு கிரகணங்கள் ஏற்பட்டால் அது மிகவும் அபசகுணமான தற்செயல் நிகழ்வு மற்றும் பெரும் பேரழிவின் அறிகுறியாக கருதப்படுகிறது என்று நமது வேதங்களும் மத நூல்களும் கூறுகின்றன. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அஸ்வின் மாதத்தின் அமாவாசை நாளில் சூரிய கிரகணம் ஏற்பட்ட நிலையில் ஆண்டின் இரண்டாவது சந்திர கிரகணம் அஸ்வின் மாதத்தின் சுக்ல பக்ஷத்தின் முழு நிலவு நாளில் நிகழ்ந்தது. இதுபோன்ற சூழ்நிலையில் இரண்டு கிரகணங்களும் மிகவும் அசுபமானதாக இருக்கப் போகிறது. மேலும் இந்த கிரகணத்தின் போது நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நண்பர்களே, இந்த தற்செயல் நிகழ்வு பல ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே நிகழ்கிறது என்பதை நாங்கள் உங்களுக்குச் சொல்கிறோம். இந்த கிரகணத்தில் மற்றொரு மிகவும் ஆபத்தான தற்செயல் நிகழ்வு உள்ளது நண்பர்களே. செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்றும் செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்றும் உங்களுக்குச் சொல்கிறோம். இதன் பொருள் இரண்டு கிரகணங்களும் ஞாயிற்றுக்கிழமைகளில் விழும். ஞாயிற்றுக்கிழமைகளில் விழும் கிரகணங்கள் மிகவும் அரிதானவை என்று நம்பப்படுகிறது. நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் கன்னி ராசியிலும் நித்ரா நட்சத்திரத்திலும் நிகழும். கிரகணத்தின் சரியான நேரம் மற்றும் சூதக் காலம் பற்றி அறிந்து கொள்வோம். நண்பர்களே, சூரியன் இருபத்தைந்தாம் தேதியின் போது சூதக் காலம் கிரகணத்திற்கு சரியாக பனிரெண்டு மணி நேரத்திற்கு முன்பு தொடங்குகிறது. இந்த சூதக் காலத்தில் அனைத்து சுப செயல்களும் தடை செய்யப்பட்டுள்ளன. இந்த காலகட்டத்தில் நாடு முழுவதும் உள்ள அனைத்து கோயில்களின் கதவுகளும் மூடப்பட்டிருக்கும். கோயில் கதவுகளை மூடுவதற்கான காரணம் இந்த நேரத்தில் தெய்வங்களும் தெய்வங்களும் வேதனையிலும் துன்பத்திலும் இருப்பதே ஆகும். கிரகணத்தின் போது கடவுள் மனித குலத்தை பற்றி அதிக அக்கறை கொள்கிறார், சதனால் வேதனையில் இருக்கிறார். நண்பர்களே, கிரகணத்தின் சரியான நேரம் உங்களுக்கு தெரிந்தால் சூதக் காலத்தை கணக்கிட அதிலிருந்து பனிரெண்டு மணி நேரத்தை கழிக்கலாம்.
பார்ப்போம். இப்போது இந்த கிரகணம் எந்த நாடுகளில் தெரியும் என்பதை கண்டுபிடிப்போம். அது எங்கே நிகழும், எங்கு நிகழாது. இதை அனைவரும் அறிந்து கொள்வது மிகவும் முக்கியம். இல்லையெனில் உங்கள் வாழ்க்கை கிரகணம் அடையும். சூரிய கிரகணம் எப்போது நிகழும், எப்போது நிகழாது என்பதை ஒவ்வொரு நபரும் தெரிந்து கொள்ள வேண்டும். விஞ்ஞானிகள் இரவும் பகலும் சூரிய கிரகணங்களை கண்காணிக்கிறார்கள். மேலும் சூரிய கிரகணங்கள் அவர்களுக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றன. நண்பர்களே, சூரிய கிரகணங்கள் விஞ்ஞானிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம். அவை மனிதகுலத்திற்கு பயனளிக்கும் பல அவதானிப்புகளை நடத்துகின்றன. எனவே ஒவ்வொரு நபருக்கும் சூரிய கிரகணங்களை பற்றிய அறிவு இருக்க வேண்டும்.
நண்பர்களே, கிரகணத்தின் போது நாம் எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் விவாதிப்போம். நண்பர்களே, இந்த கிரகணம் மேற்கு ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக், அட்லாண்டிக் மற்றும் ஆர்டிக் ஆகிய இடங்களில் தெரியும். இந்த கிரகணம் இந்தியாவிலும் முழுமையாக தெரியும். எனவே கிரகணம் தொடர்பான விதிகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். எனவே கிரகணத்தின் போது நாம் என்ன விதிகளை பின்பற்ற வேண்டும் என்பதை இந்த சேனல் மூலம் அறிந்து கொள்வோம். கிரகணத்தின் போது தவறு செய்பவர்கள் எப்போதும் தங்கள் வீடுகளில் பெரும் அழிவை சந்திப்பார்கள் என்று சிவபெருமான் கூறுகிறார். அவர்கள் என்றென்றும் ஏழைகளாகவே இருப்பார்கள். எனவே கிரகணத்தின் போது கவனிக்க வேண்டிய சில முன்னெச்சரிக்கைகள் மற்றும் தவறுகள் உள்ளன. அவை ஆண்கள் மற்றும் பெண்கள், குழந்தைகள் மற்றும் குழந்தைகள் இருவருக்கும் அவசியம். இந்த கிரகணத்தின் போது அதிர்ஷ்டம் உயரும் ராசிக்காரர்களை பற்றியும் நாம் அறிந்து கொள்வோம். அவர்களுக்கு இப்போது செல்வம், புகழ் மற்றும் செழிப்புக்கு பஞ்சமில்லை. இந்த மக்கள் இப்போது இனிப்புகளை விநியோகிக்க தயாராக வேண்டும். ஏனெனில் அவர்களின் விதி இப்போது அவர்களின் கைகளில் உள்ளது. நண்பர்களே, வேதங்களின்படி கிரகணத்தின் போது ஒருவர் எப்போதும் உணவு சமைக்கவோ அல்லது சாப்பிடவோ கூடாது. இந்த நேரத்தில் தண்ணீரையும் உட்கொள்ளக்கூடாது. இருப்பினும் இந்த விதி குழந்தைகள், முதியவர்கள் அல்லது நோயாளிகளுக்கு பொருந்தாது. அவர்கள் தண்ணீர் சாப்பிடலாம் மற்றும் குடிக்கலாம். கடவுள் கூட சூரிய கிரகணத்தின் போது உணவு சாப்பிடுவதில்லை அல்லது தண்ணீர் குடிப்பதில்லை. ஏனெனில் கடவுள் இந்த நேரத்தில் மனித குலத்தை பற்றி அக்கறை கொண்டுள்ளார். நண்பர்களே, அதனால்தான் அவர் மிகுந்த வேதனையை அனுபவிக்கிறார். மனிதர்களை துன்பத்திலிருந்து காப்பாற்ற கடவுள் ஒரு கிரகணத்தை எடுத்துக்கொள்கிறார். அதனால் அவரது குழந்தைகளும் மனித குலமும் பாதிக்கப்படக்கூடாது. கடவுள் நமக்காக அத்தகைய வலியை எடுத்துக்கொள்கிறார் என்றால் நாமும் ஒரு கிரகணத்தின் போது சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும், சில அனுசரிப்புகளை பின்பற்ற வேண்டும். நண்பர்களே, சூரிய கிரகணத்தை ஒருபோதும் திறந்த கண்களால் பார்க்கக்கூடாது. திறந்த கண்களால் அதை பார்ப்பவர்கள் அடுத்த ஜென்மத்தில் பாம்புகள், வௌவால்கள் போன்றவர்களாக மாறுவார்கள். அவர்கள் மீண்டும் ஒருபோதும் சந்திரனை பார்க்க மாட்டார்கள்.
கிரகணத்தின் போது கிரகணத்திலிருந்து பல எதிர்மறை கதிர்கள் வெளிப்படுகின்றன. இந்த கதிர்கள் உங்கள் கண்களுக்கு தீங்கு விளைவிக்கும். எனவே கிரகணத்தை காண எப்போதும் சரியான உபகரணங்களை பயன்படுத்த வேண்டும். நண்பர்களே, ஏனென்றால் நிர்வாண கண்ணால் கிரகணத்தை பார்ப்பது நுண்ணிய கிருமிகள் நம் கண்களுக்குள் நுழையக்கூடும். மேலும் வேதங்களின்படி நிர்வாண கண்ணால் கிரகணத்தை பார்ப்பது பாவமாக கருதப்படுகிறது. இது கண்களை பாதிக்கும் என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். மேலும் சூரிய கிரகணத்தை நிர்வாண கண்ணால் பார்ப்பது கடுமையான தீங்கு விளைவிக்கும் மற்றும் வாழ்க்கையை பாதிக்கும் என்றும் வேதங்கள் கூறுகின்றன. எனவே கிரகணத்தை பார்க்காமல் இருப்பது நல்லது. நண்பர்களே, கிரகணத்தின் போது எந்த பொருளையும் அல்லது கடவுளின் சிலைகளையும் தொடக்கூடாது என்று வேதங்கள் கூறுகின்றன. இந்த நேரத்தில் கடவுள்களும் தெய்வங்களும் வலியில் இருப்பதாக குறிப்பிட்டோம். அதனால்தான் கடவுளின் சிலைகளை தொடக்கூடாது. நண்பர்களே, துளசி செடியை தொடுவது கூட தடை செய்யப்பட்டுள்ளது. சூதகாலத்திற்கு முன்பு துளசி இலைகளை பறிக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. சூதகாலம் முடியும் வரை துளசி செடியை தொடாதீர்கள். சூரிய கிரகணத்தின் போது உணவில் துளசி இலைகளை வைப்பது கிரகணத்தின் தாக்கத்திலிருந்து பாதுகாக்கும். கிரகணத்தின் போது துளசி இலைகளை பயன்படுத்துபவர் ஒருபோதும் கிரகணத்தால் பாதிக்கப்பட மாட்டார் என்று பகவான் ஹரி கூறுகிறார். அத்தகைய உணவு ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. துளசி இலைகளைச் சேர்த்த மறுநாள் நீங்கள் உணவை உண்ணலாம்.
நண்பர்களே, உங்கள் உணவில் துளசி இலைகளை சேர்க்க விரும்பவில்லை என்றால் ஒரு காரியத்தை செய்யுங்கள். பதினோரு துளசி இலைகளை உங்கள் குளிர்சாதன பெட்டியில் வைத்து தனித்தனி தட்டுகளில் வையுங்கள். இது உங்கள் குளிர்சாதன பெட்டியில் சேமிக்கப்பட்ட பழங்கள் ஒருபோதும் கெட்டுப்போகாது என்பதையும் அவற்றை சாப்பிடுவது பாவமாக கருதப்படாது என்பதையும் உறுதி செய்யும். கிரகணத்தின் காரணமாக குளிர்சாதன பெட்டியில் உள்ள தண்ணீரும் கெட்டுப்போகாது. நாமும் இதை செய்கிறோம். தண்ணீர் இருக்கும்போது தண்ணீர் ஊற்றுகிறோம். கிரகணத்தின் போது நாங்கள் எப்போதும் எங்கள் குளிர்சாதன பெட்டிகளில் துளசி இலைகளை வைத்திருக்கிறோம். மேலும் அதிலிருந்து உணவையும் தண்ணீரையும் குடித்து சாப்பிடுகிறோம். நீங்களும் இதை செய்ய வேண்டும். நண்பர்களே, கிரகணத்தின் சூதகாலம் தொடங்குவதற்கு முன்பு மக்கள் தங்கள் உணவில், குறிப்பாக ஊறுகாய், ஜாம், பால், தயிர் மற்றும் பிற உணவுகளில் துளசி இலைகளை வைக்க வேண்டும். அவ்வாறு செய்வது கிரகணம் உணவை பாதிக்காமல் தடுக்கிறது. கிரகணம் முடிந்த பிறகு உணவிலிருந்து துளசி இலைகளை நீக்கிய பின்னரே உணவு உண்ண வேண்டும். கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் தங்கள் வயிற்றில் மஞ்சள் பொடியை பூச வேண்டும். மஞ்சள் பொடியை பூசிய பிறகு அவர்கள் தட்டையாக படுத்துக்கொண்டு உணவை முன்கூட்டியே சாப்பிட வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் கூரைகளில் ஏறக்கூடாது, ஏனென்றால் இது பிறக்காத குழந்தையை பாதிக்கும். உங்களுக்கு மிகவும் பசியாக இருந்தால் துளசி இலைகளுடன் கூடிய உணவை உண்ணலாம். நண்பர்களே, கிரகணத்தின் போது நாம் ஒருபோதும் ஒதுக்குப்புறமான இடத்திற்கு செல்லக்கூடாது.
சூரிய கிரகணத்தின் போது பேய்கள், ஆவிகள், சூனியக்காரி மற்றும் இருண்ட சக்திகள் போன்ற எதிர்மறை சக்திகள் அத்தகைய இடங்களில் வசிக்கின்றன என்று நம்பப்படுகிறது. நண்பர்களே, சூரிய கிரகணத்தின் போது சாலையிலோ அல்லது குறுக்கு வழியிலோ கிடக்கும் எந்த அறியப்படாத பொருளையும் நம் வீடுகளுக்குள் கொண்டு வருவதை தவிர்க்க வேண்டும். உண்மையில் இதுபோன்ற நேரங்களில் மந்திரவாதிகள் மற்றும் மந்திரவாதிகள் தங்கள் இருண்ட சக்திகளை நிரூபிக்க அத்தகைய இடங்களில் பணத்தையும் நாணயங்களையும் விட்டுச் செல்கிறார்கள். இவற்றை உங்கள் வீட்டிற்குள் கொண்டு வருவது குறிப்பிடத்தக்க தீங்கு விளைவிக்கும். குறிப்பாக வீட்டில் உள்ள சிறு குழந்தைகள் இதுபோன்ற தவறுகளை செய்கிறார்கள். பின்னர் முழு குடும்பமும் வருத்தப்படுகிறார்கள். நண்பர்களே, சூரிய கிரகணத்திற்கு பிறகு தர்மம் செய்வதின் நன்மைகளைப் பற்றி பலர் விவரித்துள்ளனர். உதாரணமாக, ஒரு எதிரி வாழ்க்கையில் உங்களை மிகவும் தொந்தரவு செய்தால் எதிரிகளால் ஏற்படும் பிரச்சனைகள் சாதாரணமாகிவிட்டதால் பலர் பொறாமை மற்றும் வெறுப்பு காரணமாக எதிரிகளைப் போல மாறுகிறார்கள். அவர்கள் தங்கள் சொந்த மக்களிடம் எதிரிகளைப் போல நடந்து கொள்ளத் தொடங்குகிறார்கள். எனவே இந்த வகையான பகைமையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டியது, சூரிய கிரகணத்தின் மறுநாள் சென்று ஒரு வாழைப்பழத்தை நூற்றி எட்டு முறை உங்கள் மீது செலுத்தி ஒரு பசுவுக்கு உணவளிக்க வேண்டும். இதை செய்வது வியாழன் கிரகத்தை பலப்படுத்துகிறது. நண்பர்களே, ஒரு எதிரி உங்களுக்கு ஏதேனும் தீங்கு செய்திருந்தாலும் அல்லது உங்களுக்கு தீங்கு செய்ய நினைத்தாலும் அவருடன் நட்பு நிலை பெறும். தங்கள் வாழ்க்கையில் எதிரிகளின் பிரச்சனைகளால் மிகவும் சிரமப்படுபவர்கள் இந்த தீர்வை முயற்சிக்க வேண்டும். நண்பர்களே, இரண்டாவது தீர்வு உங்களை நிறத்துடன் கூடிய ராஜாவாக மாற்றும். நீங்கள் இன்னும் கோடீஸ்வரராகவில்லை என்றால் கருத்துகளில் சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிறைய நிதி சிக்கல்களை எதிர்கொண்டால் இந்த தீர்வு பயனுள்ளதாக இருக்கும்.
தொடர்ச்சியான முயற்சிகளுக்கு பிறகும் நீங்கள் எந்த நன்மையையும் பெற முடியாது. எனவே சூரிய கிரகணத்தின் இரவில் நாளை சூரிய கிரகணம் வருவது போல அந்த நேரத்தில் நாங்கள் உங்களுக்கு சொன்னதை நீங்கள் நினைவு கூர்வீர்கள். நண்பர்களே, அந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது வீட்டில் உள்ள அனைவரிடமிருந்தும் ஒரு ரூபாய் அல்லது பத்து ரூபாய் நாணயங்களை அகற்றுவதுதான் என்பதை நீங்கள் நினைவு கூர்வீர்கள். வீட்டில் உள்ள ஒவ்வொருவருக்கும் தனித்தனி நாணயம் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நாணயங்களை ஒதுக்குமான இடத்தில் வைத்திருங்கள் அல்லது ஓடும் நீரில் மூழ்கடிக்கவும். நம்புங்கள் அல்லது நம்பாதீர்கள், உங்கள் நிதி நிலைமை உங்கள் கனவை விட அதிகமாக மாறும். இது விரைவாக செல்வத்தை ஈர்க்கிறது. நண்பர்களே, சூரிய கிரகணத்தின் போது நாம் நம் தலைமுடி அல்லது நகங்களை வெட்டக்கூடாது. அவ்வாறு செய்வது வேதங்களில் மிகவும் அபசகுணமாக கருதப்படுகிறது. சூரிய கிரகணத்தின் போது நாம் இதை மனதில் கொள்ள வேண்டும். நம் வீடுகளில் உள்ள எந்த வழிபாட்டு தலங்களுக்கும் நுழையக்கூடாது, கோயில்களுக்கும் நுழையக்கூடாது. இந்த நேரத்தில் நாம் தொடர்ந்து காயத்ரி மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். ராமநாமத்தை உச்சரிக்கவும், ஸ்ரீராம நாமத்தை உச்சரிக்கவும், ஓம் நம சிவாய என்று உச்சரிக்கவும்.
நீங்கள் என்ன வேண்டுமானாலும் உச்சரிக்கவும், ஆனால் கோவிலை தொடாதீர்கள். கிரகணத்தின் போது நீங்கள் என்ன உச்சரித்தாலும் கடவுள் உங்களை செல்வத்தால் ஆசீர்வதிப்பார் என்று நான் கடவுளின் மீது சத்தியம் செய்கிறேன். அவர் உங்களை கோடீஸ்வரராக்குவார். அவர் உங்களை மிகவும் செல்வந்தராக்குவார். அவரது வீடு செல்வத்தாலும் செழிப்பாலும் நிரப்பப்படும். அவரது வாழ்க்கை ஒருபோதும் மங்காது. அதனால்தான் கிரகணத்தின் போது கடவுளின் பெயரை உச்சரிப்பது மிகவும் முக்கியமானது. நீங்கள் தண்ணீர் குடிப்பது போல கிரகணத்தின் போது கடவுளின் பெயரை உச்சரிப்பது, அமைதியாக கடவுளின் பெயரை உச்சரிப்பது மிகவும் மங்களகரமானது, அரிதானது மற்றும் மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. தரிசனங்கள் மற்றும் கிரகணங்கள் கூட உங்களுக்கு தீங்கு விளைவிக்காது. அதற்கு பதிலாக சந்திரனும் சூரியனும் கிரகணத்தின் போது உங்களுக்கு செல்வத்தை அருளுவார்கள். நண்பர்களே, சூரிய கிரகணத்தின் போது கத்திகள், கத்தரிக்கோல் அல்லது ஊசிகள் போன்ற கூர்மையான அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. துணிகளை வெட்டவோ அல்லது தைக்கவோ ஊசிகள் மற்றும் கத்தரிக்கோல்களை பயன்படுத்தக்கூடாது. கிரகணத்தின் போது ஊசியால் துணிகளை தைப்பவர்களின் வாழ்க்கையில் கடவுள் கிரகணத்தை ஏற்படுத்துவார். ஒரு ஊசி அசையும் போது அது கடவுளை குத்துகிறது. ஒரு ஊசி அவரது கால்களை குத்துகிறது. கடவுள் வலியில் இருக்கும்போது இந்த சூரிய கிரகணம் இன்னும் பயங்கரமான வடிவத்தை எடுக்கும். நண்பர்களே, ஊசிகளை பயன்படுத்தி ஊசிகளால் துணிகளை தைப்பவர்கள் நித்திய காலத்திற்கு நரகத்தில் அலைய வேண்டும். அவர்களின் எதிர்கால குழந்தைகள் கடுமையான கஷ்டங்களை எதிர்கொள்கின்றனர். அவர்களின் திருமணங்கள் தடைகளை எதிர்கொள்கின்றன. குழந்தைகள் தொந்தரவாக மாறுகின்றனர். எனவே உங்கள் குழந்தைகள் வலியிலிருந்து விடுபட வேண்டும் என்றும் உங்கள் குடும்பத்தினர் வலியிலிருந்து விடுபட வேண்டும் என்றும் நீங்கள் விரும்பினால் இந்த நேரத்தில் ஊசிகள் அல்லது கத்தரிக்கோள்களை பயன்படுத்த வேண்டாம். பொறுமையாக இருங்கள். கிரகணம் முடியும் வரை காத்திருங்கள். உங்கள் குடும்பம் பொறுமையாக இருக்க வேண்டும். பிறகு நீங்கள் அதை செய்யலாம். வேதங்களில் விவரிக்கப்பட்டுள்ளபடி உங்கள் சொந்த நன்மைக்காக இதை சொல்கிறோம். நண்பர்களே, இந்த நேரத்தில் பழங்கள் அல்லது காய்கறிகளை வெட்டுவதற்கு கத்திகளை பயன்படுத்தக்கூடாது.
எனவே நண்பர்களே, கிரகணத்தின் போது நாம் பின்பற்ற வேண்டிய சில விதிகள் இவை. சூரிய கிரகணம் முடிந்ததும் கங்கை நீர் கலந்த நீரில் குளிக்க வேண்டும். நம் வீடுகளிலும் கங்கை நீரை தெளிக்க வேண்டும். பகல் நேரமாக இருந்தால் குளித்த பிறகு சூரிய பகவானுக்கு நீர் அர்ப்பணிக்க வேண்டும். இந்த கிரகணம் ஞாயிற்றுக்கிழமை ஏற்படுவதால் இந்த கிரகணத்தின் போது தானத்தின் முக்கியத்துவம் கணிசமாக அதிகரிக்கிறது. நண்பர்களே, கிரகணத்திற்கு பிறகு நீங்கள் கருப்பு நிற பொருட்களை தானம் செய்ய வேண்டும். உதாரணமாக, நீங்கள் ஒரு கருப்பு போர்வை, கருப்பு காலினிகள் அல்லது வேறு எந்த கருப்பு ஆடைகளையும் தானம் செய்யலாம். அவ்வாறு செய்வது கிரகணத்தின் எதிர்மறை விளைவுகளை உங்களுக்கு குறைக்கும்.
நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகும் மருந்து எங்கள் குருக்களால் நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. நான் அன்னை தெய்வத்தின் மீது சத்தியம் செய்கிறேன். நான் சிவபெருமானின் மீது சத்தியம் செய்கிறேன். என் குருக்களின் மீது சத்தியம் செய்கிறேன். குறிப்பாக சூரிய கிரகணத்தின் போது, அதாவது கிரகணம் முடிந்த பிறகு காலையில் நீங்கள் ஒரு தண்ணீர் பாட்டில், ஒரு கிலோகிராம் அரைத்த உப்பு, ஐநூறு கிராம் கருப்பு பயறு, ஐம்பது கிராம் உலர்ந்த சிவப்பு மிளகாய், ஒரு கிலோகிராம் அரிசி மற்றும் இருநூறு கிராம் கடுகு எண்ணெய். இந்த நாள் சூரிய கிரகணம் ஞாயிற்றுக்கிழமை வருவதால் நூற்று ஒரு ரூபாய் நன்கொடையுடன் சேர்த்து இந்த பொருட்களையெல்லாம் சேகரித்த பிறகு நீங்கள் இந்த பொருட்களை ஒரு ஏழை முதியவர், ஒரு ஏழை பெண் அல்லது வேறு எந்த ஆதரவற்ற நபருக்கும் தானம் செய்தால், நான் அன்னை தெய்வத்தின் மீது சத்தியம் செய்கிறேன், நான் சிவபெருமானின் மீது சத்தியம் செய்கிறேன், என் குருக்களின் மீது சத்தியம் செய்கிறேன். உலகின் மிகப்பெரிய சக்தி கூட நீங்கள் கோடீஸ்வரராவதை தடுக்க முடியாது. நண்பர்களே, இந்த தீர்வை பின்பற்றுவதன் மூலம் நாங்களும் கோடீஸ்வரர்களாகிவிட்டோம். நாங்கள் பல ஆண்டுகளாக இதை செய்து வருகிறோம். எங்கள் தாய் இந்த தீர்வை எங்களிடம் கூறினார். அவர் தனது குருக்களிடமிருந்து அதை பெற்றார். இது எங்கள் அனுபவம். இந்த வைத்தியத்தை பயன்படுத்துவதன் மூலம் நாங்களும் இன்று மிகவும் செல்வந்தர்களாக இருக்கிறோம். எங்கள் வீட்டில் எதற்கும் பஞ்சமில்லை. நீங்கள் எங்கள் பார்வையாளர்கள் என்பதால் இந்த வைத்தியத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் எங்கள் வீடியோக்களை பார்க்கிறீர்கள். உங்கள் நல்வாழ்வையும் நல்வாழ்வையும் நாங்கள் விரும்புகிறோம். நீங்கள் எந்த வலியையும் துன்பத்தையும் அனுபவிக்கக் கூடாது. நண்பர்களே, சேனல் உங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக இந்த ஆதாரத்தை வழங்க முடியும். நீங்கள் அதே நாளில் இதன் மூலம் பயனடையவில்லை என்றால் தயவு செய்து எங்கள் சேனலிலிருந்து குழுவிலகி மீண்டும் எங்களை பார்க்க வேண்டாம். நாங்கள் அதை காகிதத்தில் எழுதுவோம். நாங்கள் எந்த தவறான கூற்றுக்களையும் கூறமாட்டோம். ஏனென்றால் நாங்கள் தாய் தேவி மற்றும் கடவுள் மீது நம்பிக்கையுடன் சத்தியம் செய்கிறோம். சூரிய கிரகணத்தின் மறுநாள், அதாவது காலையில் மட்டுமே இந்த வைத்தியத்தை நீங்கள் செய்ய வேண்டும். இந்த வாய்ப்பு மீண்டும் வராது. நீங்கள் அதை தவறவிட்டால் உங்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது. நீங்கள் ஏழையாகவே இருப்பீர்கள். நண்பர்களே, சூரிய கிரகணத்தின் சூதக்காலத்தில் இது போன்ற பல வைத்தியங்கள் உள்ளன. அவை செயல்படுத்தப்பட்டால் உங்களை பெருமைப்படுத்தும். இந்த வைத்தியங்களை ஒவ்வொன்றாக விளக்குவோம். இறுதியில் உங்கள் ஜாதகத்தையும் நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். எனவே வீடியோ மிகவும் அழகாக இருக்கிறது. இறுதி வரை காத்திருங்கள்.
இந்த வைத்தியத்தை கற்றுக்கொள்வோம். நண்பர்களே, நீங்கள் இதை செய்தால் லக்ஷ்மி தேவியின் ஆசிர்வாதத்தால் உங்களை ஆசிர்வதித்ததாக கருதுங்கள். உங்கள் வாழ்க்கை செல்வத்தால் பொழியும். நீங்கள் நினைத்துக்கூட பார்க்க முடியாத அளவுக்கு செல்வம் உங்கள் வாழ்க்கையில் வரும். இது மிகவும் எளிமையான பரிகாரம். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? பாருங்கள், நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும் சூரிய கிரகணத்தின் சூதக்காலத்திற்கு பிறகு.
சூரிய கிரகணத்தின் சூதக்காலம் தொடங்கும். இது செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு பத்து மணிக்கு தொடங்கும். இதற்கு பிறகு நீங்கள் ஒரு பித்தளை கிண்ணத்தை கொண்டு வர வேண்டும். நீங்கள் ஒரு வெள்ளி அல்லது எஃகு கிண்ணத்தை கொண்டு வர வேண்டும். சூதக்காலத்தில் இரவு பத்து மணிக்கு நீங்கள் ஒரு வெள்ளி கிண்ணத்தை கொண்டு வர வேண்டும். நீங்கள் ஒரு பித்தளை கிண்ணத்தை கொண்டு வர வேண்டும். நீங்கள் தொடர்ந்து கிண்ணத்தை பயன்படுத்த முடியாது. நீங்கள் ஒரு பித்தளை கிண்ணத்தை கொண்டு வந்துள்ளீர்கள். கொஞ்சம் கங்கை நீரை வாங்கவும். ஒரு கங்கை நீரை கிண்ணத்தில் வைக்கவும். ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு ரூபாய் நாணயத்தை நன்கு கழுவி அது சேதமடையாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த பித்தளை கிண்ணத்தில் ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்கவும். இந்த கிண்ணத்தை எடுத்து உங்கள் கூரையின் மீது சூரிய ஒளி விழும் இடத்தில் வைக்கவும். இந்த சடங்கை இரவு பதினொன்று முப்பது மணிக்கு முன் செய்ய நினைவில் கொள்ளுங்கள். செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி காலை எழுந்து குளிக்க முடிவு செய்துள்ளதால் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்த கிண்ணத்தை மீண்டும் கொண்டு வாருங்கள். இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நன்றாக கழுவி சிவப்பு துணியில் சுற்றி உங்கள் பெட்டகத்தில் சரியான திசையை நோக்கி வைக்கவும். நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். நண்பர்களே, இதை பின்பற்றினால் இந்த ஒரு ரூபாய் நாணயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு காந்தமாக மாறி செல்வத்தை ஈர்க்கும். இந்த ஒரு ரூபாய் நாணயம் உங்கள் வாழ்க்கையில் பணத்தை எவ்வாறு ஈர்க்கும் என்பதை நீங்களே பார்ப்பீர்கள். எல்லா திசைகளிலிருந்தும் பணம் உங்கள் வாழ்க்கையில் பாயுமா? லக்ஷ்மி தேவியின் இந்த ஆசிர்வாதமும் ஆசிர்வாதமும் உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறும். அதன் பிறகு உங்களுக்கு ஒருபோதும் பணப்பற்றாக்குறை ஏற்படாது. நாங்கள் பகிர்ந்து கொள்ளப் போகும் இரண்டாவது தீர்வு நோயிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு சிறந்த வழியாகும். நீங்கள் மிகவும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அல்லது உங்கள் குடும்பத்தில் யாராவது மிகவும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? சூரிய கிரகணத்தின் சூதக்காலம் மதியம் பதினோரு மணிக்கு தொடங்கும். ஒரு கருப்பு துணியை எடுத்து கருப்பு மிளகாயால் நிரப்பவும். கருப்பு மிளகாயை நிரப்பிய பிறகு ஒரு மூட்டை செய்து நோயாளியின் தலைக்கு கீழே வைக்கவும். அதை அங்கே வைக்கவும். நோயாளி இந்த கருப்பு மிளகாயை தலைக்கு கீழே வைத்துக்கொண்டு தூங்க வேண்டும். மறுநாள், அதாவது செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி, நீங்கள் கருப்பு மிளகாயை வைத்திருந்த அதே கருப்பு துணியை எடுக்க வேண்டும். மிகவும் கவனமாக கேட்டு நோயாளியின் தலையில் இடமிருந்து வலமாக ஏழு முறை சுழற்றுங்கள். இப்போது இந்த துணியை எடுத்து ஓடும் எந்த நதியிலும் மூழ்க வைக்கவும். இந்த வழிமுறைகளை பின்பற்றினால் உங்கள் வீட்டில் நோய்வாய்ப்பட்ட எவரும் முழுமையாக ஆரோக்கியமாகி விடுவார்கள் என்பதை நீங்கள் உறுதியாக நம்பலாம். அவர்கள் முழுமையாக குணமடைவார்கள். மேலும் அவர்களின் உடல்நிலை எவ்வாறு வியத்தகமாக மாறும் என்பதை அவர்களே பார்ப்பார்கள்.
நண்பர்களே, நாங்கள் பகிர்ந்து கொள்ளப் போகும் மூன்றாவது தீர்வு பின்பற்றப்பட்டால் முழுமையாக குணமாகும். நீங்கள் அதை செய்வீர்கள். உங்களுக்கு மங்கள தோஷம், சனி தோஷம், சடேசதி, தாயா அல்லது உங்கள் ஜாதகத்தில் வேறு ஏதேனும் பிரச்சனை இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் நிச்சயமாக விடுபடுவீர்கள். மிகவும் எளிமையான தீர்வு. சூரிய கிரகணம் இரவு பதினொன்று முப்பது மணிக்கு தொடங்குகிறது. அதற்கு முன் நீங்கள் செய்ய வேண்டியது, ஒரு வெள்ளை துணியை எடுத்து அதில் இரண்டு பானை அரிசியை வைக்கவும். இந்த வெள்ளை துணியை ஒரு மூட்டையாக உருவாக்கி கூரையில் வைக்கவும். அதை அங்கே கூரையில் வைக்கவும். இப்போது செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அந்த இரண்டு பானை அரிசியை எடுத்து எந்த ஏழைக்கும் தானம் செய்யுங்கள். நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். நண்பர்களே, இதை செய்தால் உங்களிடம் உள்ள எந்த பழியிலிருந்தும் உங்களை எளிதாக விடுவித்துக் கொள்ளுங்கள். தொடருங்கள். இப்போது நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகும் கடைசி தீர்வு உங்கள் முடங்கிய தொழிலை மீண்டும் தொடங்குவதற்கான ஒரு சிறந்த தீர்வாகும். உங்கள் முடங்கிய வணிகம் செயல்படத் தொடங்க, மேலும் உங்கள் வணிகத்திற்கு எல்லா திசைகளிலிருந்தும் பணம் வர நீங்கள் விரும்பினால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? செப்டம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சூரிய கிரகணம் நிகழ உள்ளது. இந்த நாளில் சூதக்காலம் தொடங்குவதற்கு முன் ஒரு மௌலி நூல் கட்டு வாங்கவும். அடுத்த கட்டு வாங்கியதும் இந்த கட்டுகளை அவிழ்த்து உங்கள் அறையில் நீங்கள் வழக்கமாக அதன் அருகில் இருக்கும் இடத்தில் வைக்கவும்.